Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பிறந்த நாள் வர முதல் கடல் கடவுள் வர நமக்கு வந்து கண்டிப்பாக அவருடைய பிறந்த நாளை நம்ம நல்லபடியாக கொண்டாடணும். இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து எல்லாம் விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகர் சிலை அங்கங்கே வைப்பாங்க, எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்கலாம். நான் வந்து காலையிலே எந்திரிச்சு சரி அவங்க வேலைக்கு போகிறதுனா நம்ம போகிறதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சிடலான்ட்டு இங்கே சக்கரை பொங்கலுக்கு வெண்பொங்கலுக்கு வச்சிருக்கிறேன். விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு என்னை தாளிச்சு விட்றதேன். இங்கே நான் முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டேன். முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கிறேன், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கொலக்கட்டை வெந்துட்டு இருக்குது. காலையில் எல்லாமே ஒரு இடத்துல எடுத்துட்டேன் கொலக்கட்டை. இங்கே சுண்டல் வேக வச்சு எடுத்தாச்சு சுண்டல். இங்கே வந்து இட்லி, சூடான இட்லி முதல் ஊற்றி வச்சாச்சு. இங்கே வந்து கொலக்கட்டை, புடி கொலக்கட்டை, பூர்ண கொலக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பால் கொலக்கட்டைலாம் செய்யலான்னு பார்த்தேன், டைம் பத்தலை. சரி அதுதான் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு அவங்க வர்றதுக்குள்ளே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. வர்றதுக்குள்ளே செஞ்சுட்டு நம்ம சாமி எப்படி கும்பிட்றோம், நம்ம குட்டி விநாயகர் ரெண்டு விநாயகர் வச்சுருக்கோம் வீட்டில், அதை வச்சுட்டு இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது பூ பலகாரம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் சாமி கும்பிடுங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏற்கனவே எல்லா ரெசிபியும் உங்களுக்கு போட்டாச்சு. நம்ம சிம்பிளாக சாமி கும்பிட்றது இன்னைக்கு பழ இதுகளை வச்சு வாங்க பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம எல்லாமே செஞ்சாச்சு. நம்ம சாமி கும்பிட போயிடலாம். இங்கே வந்து வெண்பொங்கல் வச்சுட்டேன், நல்லா சூடான வெண்பொங்கல். இங்கே வந்து முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன் இன்றைக்கி சாமிக்கு எல்லாமே நெய்வேத்தியமாக. இங்கே வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன், நல்லா தலை தலன்ட்டு சக்கரை பொங்கல். இங்கே சுண்டல், இங்கே இட்லி, இங்கே வந்து கொலக்கட்டை. இப்போ எல்லாமே சாமிக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ சாமி ரூமுக்கு போட்டு நம்ம பூஜை போட்டுடலாம். சாமியை கும்பிட்டுறலாம். நம்ம விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கி வந்து நல்ல நம்ம வீட்டில் இருக்க விநாயகரை வச்சு நம்ம கும்பிடலாம். நம்ம மண் விநாயகர் வாங்கி கும்பிடணும்னா நம்மகிட்ட என்ன விநாயகர் இருக்கோ அதை வச்சு நம்ம சூப்பராக இன்றைக்கி வந்து காலையிலேயும் இங்கே பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாமே பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இங்கே விநாயகர் சிலை ரெண்டு சிலையை வச்சுட்டு இங்கே வந்து நம்ம மண் நம்மளால் பிடிச்சது மஞ்சள் பிள்ளையார் வச்சாச்சு பாருங்க. மஞ்சள் பிள்ளையார் வச்சு அருகம்புல் வச்சு இங்கே பூவெல்லாம் வச்சு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல், கொலக்கட்டை எல்லாமே பூர்ண கொலக்கட்டை. இங்கே வந்து மாதுளம்பழம், பேரிக்காய், வாழைப்பழம் எல்லாமே வச்சாச்சு. இப்போ நம்ம பூஜை போட்டுடலாம். பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை, அப்பனே பிரம்மதேவரே மகாதேவரே விஷ்ணு பகவானே ஆதித்ய பகவானே சூரிய பகவானே சந்திர பகவானே நவக்கிரகங்கள் நாயகர்களே, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் செல்வ விநாயகரே போற்றி, சக்தி விநாயகரே போற்றி, சித்தி விநாயகரே போற்றி, ஐ ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை குன்றில் நின்ற விநாயகர் பெருமானே நமோ நமக. ஓம் குலதெய்வமே நமோ நமக. எங்கள் குலதெய்வம் வையாளி முத்தையா நமோ நமக. எங்கள் குலதெய்வமே போற்றி போற்றி, எங்கள் குலதெய்வமே போற்றி போற்றி, எங்கள் குலதெய்வமே போற்றி. ஓம் செல்வ விநாயகரே போற்றி, ஓம் சக்தி விநாயகரே போற்றி, ஓம் சித்தி விநாயகரே போற்றி, ஓம் ஐந்து கரத்தனை போற்றி, ஓம் ஆணை முகத்தனை போற்றி, ஓம் குன்றில் நின்ற விநாயகர் பெருமாளை போற்றி போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் சித்தி விநாயகரே போற்றி, ஓம் சித்தி விநாயகரே போற்றி, ஓம் விநாயகர் சதுர்த்தி சித்தி விநாயகரே போற்றி போற்றி. பத்தியெல்லாம் காட்டியாச்சு. இப்போ நம்ம க கற்பூரம் தீபம் காட்டிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. வேலைக்கு அவங்க கிளம்பிட்டாங்க. வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளே நம்ம பூஜை போட்டுருந்தே போட்டோம். ஏன்னா நம்ம நைட்டு வர அவங்க ஒம்பது மணி ஆயிடுது வர்றதுக்கு. தூரமாக போகிறாங்களா, அதனால சரி வர்றதுக்கு ஒம்பது மணி ஆயிடுது, நம்ம வர்றதுக்குள்ளே சாமி கும்பிட முடியாது. அதனால் அவங்க எங்கள் வீட்டுக்காரர் தம்பி இருக்கும்போதே சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு காலையில் சூப்பராக நெய் வைத்தியமும் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. விநாயகர் ஒரு அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அந்த விநாயகர் நல்லா அரச மரத்தடி இலையை பிடுங்கி இன்னைக்கு விநாயகருக்கு நமக்கு என்ன வேணுமோ எழுதி கோரிக்கை வைங்க. நான் அப்படிதான் சாயங்காலம் செய்வேன். சாயந்தரமா இன்னும் கொஞ்சம் நெய் வைத்து பால் கொழுக்கட்டை செஞ்சு சாயங்காலம் நான் சாமிக்கு வந்து அந்த இலையை பிடுங்கி அதில் நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ எழுதி விநாயகர்கிட்ட நம்ம கோரிக்கையாக செய்யலாம். கண்டிப்பாக அரச மரத்து இலையில செய்யுங்க, வெற்றிலையில செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூஜை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிம்பிளான பூஜை வீடியோ, இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.